கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 29வது வசனம். John chapter 4 verse 29. நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றாள். அதாவது இந்த சமாரிய ஸ்திரீ குடத்தை விட்டுட்டு ஊருக்குள்ள ஓடி போய் ஜனங்களை நோக்கி பார்த்து சொல்றா, நான் செஞ்ச எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார். ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்களேன். இவளோட வாழ்க்கை நமக்கு தெரியும், இது வரைக்கும் நடந்த சம்பவங்களை நமக்கு தெரியும். அவளுக்கு ஏற்கனவே 5 புருஷங்க இருந்தாங்க, இப்ப 6வது ஆள் கூட கூட இருக்கிறா, அவனை கல்யாணமும் கட்டிக்கல. அப்ப அவளுடைய வாழ்க்கை ஒன்றும் வெளியே சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் பிரமாணமான வாழ்க்கை கிடையாது. அவ தான் செய்தது என்னமோ ஒரு பெரிய ஒரு ஓட்ட பந்தயத்துல ஜெயிச்சேன், இல்லை நான் ஒரு நல்லபடியா வாழ்ந்தேன்னு சொல்லக்கூடிய ஒரு பெருமையான வாழ்க்கை இல்லை. ஆனா அவள் என்ன செய்யறா, எல்லார்கிட்டையும் போய் நான் சொன்ன எல்லாவற்றையும் சொன்னார், நான் செய்த எல்லாவற்றையும் சொன்னார்னா, அப்ப அவ தன்னுடைய காரியத்தை குறித்து கவலைப்படல, ஆண்டவரை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுல தீவிரமா இருந்தா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அப்ப நம்ம மார்க்கு 5வது அதிகாரத்துல ஒரு சம்பவம் பார்க்கிறோம். அங்க ஒரு பிசாசு பிடிச்சவன் ஒருத்தன் நிர்வாணமா இங்கே எங்கேயும் ஓடிக்கிட்டு கற்களால எரிந்து கொண்டு பிரேத கல்லறையில இருக்கிறான். அதனால எல்லாரும் பயந்து போயிறாங்க. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவன் ஓடி போய் அவரோட பாதத்துல கீழே விழுந்து தொழுது கொள்ளும்போது அந்த பிசாசுகள் அவனை விட்டு போறதுக்கு பெர்மிஷன் கேட்கும்போது ஆண்டவர் அங்க இருக்கிற திரளான பன்னிகள் மேல போறதுக்கு அனுமதி கொடுக்கிறாரு. அப்ப அந்த பிசாசு பிடிச்சவன் தெளிவடைந்து புத்தி தெளிந்து துணி மாட்டி ஆண்டவர் கூட இருக்கிறான். கடைசி ஆண்டவர் அங்கிருந்து போகும்போது அவன் கேட்கிறான், ஆண்டவரே நானும் உங்க கூட வரணும்னு. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு, 20வது வசனத்துல பாருங்க, மார்க் 5வது அதிகாரம் 20வது வசனத்துல 19வது வசனத்துல சொல்றாரு, ஆண்டவர் சொல்றாரு, இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளை எல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். அவன்கிட்ட எத்தனை சேமன் இருந்திருக்கு? ஒன்னே ஒண்ணுதான். யாரு? நான் நிர்வாணம் அங்க ஓடிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் தெரியுமா? ஆமா, அவன் நான் தான். என்ன ஆச்சு? இயேசு கிறிஸ்து வந்தார், என்னை மாற்றினார். 20வது வசனம் பாருங்க. அந்தபடி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளை எல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். பாத்தீங்களா, எவ்வளவு ஒரு அற்புதமான காரியம். அவன் எல்லார்ட்டையும் போய் நான் தான் அந்த ஆளு அப்படின்னு சொல்லக்கூடிய காரியம். ஏன்னா நீங்க போய் அறிவிக்கும் போது வந்து பாரு, நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து பாரு, அப்பொழுது உனக்கு தெரியும் என்று சொல்லக்கூடியதா. ஏன்னா நம்ம யோவான் 1வது அதிகாரத்துல 46வது வசனத்துல பார்க்கிறோம். பிலிப்பு இதே தான் போய் நாத்தான்வேல்ட்ட சொல்றான், நீ வந்து பாரு, நாசரேத்திலிருந்து ஏதாவது நன்மையான காரியம் வருமா, நீ வந்து பாரு. மத்தேயு 28வது அதிகாரம் 6வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அந்த ஸ்திரீகள் வந்து பயந்து போயிருக்கிறாங்க, ஐயோ ஆண்டவருடைய சரீரத்தை காணமே அப்படின்னு. அப்ப அந்த தேவதூதன் வந்து சொல்றான் 6வது வசனத்துல, அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், கர்த்தர் வைத்த இடத்தை வந்து பாரு. அப்ப என்னன்னா வந்து பாரு என்று சொல்வது மிகவும் ஒரு அருமையான காரியமாய் கிறிஸ்துவை காட்டி கொடுக்கக்கூடியதா, கிறிஸ்துவை அடையாளம் காட்டி கொடுக்கக்கூடியதாய். இப்போ கிறிஸ்து உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்கிறார். இது எப்படி உங்க வாழ்க்கையில கடைபிடிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துறேன். கிறிஸ்து உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்கிறார். இப்ப யாராவது கிறிஸ்துவை காணணும்னா நீங்க என்ன சொல்றவங்களா இருக்கணும்? வந்து பாரு. எப்படி வந்து பாரு? நான் எப்படி இருந்தேன்? ஒரு குடிகாரனா இருந்தேன், இல்ல நான் ஒரு திருடனா இருந்தேன், இல்ல நான் பொய் பேசுறவனா இருந்தேன், இல்ல நான் புறங்கூறுறவனா இருந்தேன், இப்படி தவறான பாதையில இருந்தேன், இல்ல கோவம் எனக்கு பயங்கரமான கோவம் வர்றவனா இருந்தேன். ஆனா இயேசு கிறிஸ்து வந்தார், என் வாழ்க்கையை மாத்தினார், நீ வந்து பாரு. இந்த இதுல வந்து ஒரு சின்ன காரியம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க பழைய மனுஷனுடைய வாழ்க்கையை பற்றி சொல்வதற்கு தயங்கக்கூடாது. அதே சமயத்துல இந்த பழைய மனுஷன் வாழ்க்கையை குறித்து அதிகமாகவும் சொல்லக்கூடாது. ஏன்னா எனக்கு வந்து ஒரு காரியம், நான் நிறைய ரஷ்யாவில் டிராவல் பண்ணியிருக்கிறேன். இந்த ரஷ்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்ல வரக்கூடிய இந்த பிஸ்னஸ் மேன் ஃபெலோஷிப்பில் வரக்கூடிய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்தவங்களா இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பூரா நாங்கள் ட்ரெயின் பண்ணும்போது சொல்லி கொடுப்பேன், நீங்கள் சிறைச்சாலைக்கு ஏன் போனீங்கிறத டெஸ்டிமனியில் கொஞ்சமாக சொல்லுங்க, அதை நிறையா சொல்லிட்டு கிறிஸ்து வந்ததை குறையா சொல்லாதீங்கன்னு. ஏன்னா நமக்கு என்னன்னா சில நேரங்களில் பழைய வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது பழைய வாழ்க்கைக்கு ரொம்பவும் கொடுத்துடக்கூடாது. ஆனால் பழைய வாழ்க்கையை பற்றி சொல்வதற்கு நம்ம தயங்கக்கூடாது. நம்மளுடைய ஃபெயிலியர், நம்மளுடைய தோல்விகளை எப்படி ஆண்டவர் ஜெயமாய் மாற்றினார், அதன் மூலமாய் எப்படி ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும் என்பதை நாம் விளக்கி காட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதனால நீங்க வந்து உங்களுடைய பழைய வாழ்க்கையில நீங்க எப்படி இருந்தீங்க, இயேசு கிறிஸ்து எப்படி வந்தார், அதன் மூலமாய் எப்படி இயேசு கிறிஸ்துவை மற்றவர்கள் அறிந்து கொள்வதற்கு வந்து பாரு என்று சொல்லக்கூடியதாய் உங்களுடைய வாழ்க்கையை ஒரு திறந்த புஸ்தகமாக வைக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. இதை நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஏன்னா ஒரு சமாரிய ஸ்திரீ போய் சொன்னா, ஒரு பிசாசு பிடிச்சவன் போய் சொன்னா, இப்ப நீங்களையும் உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைச்சிருக்கிறாரு. நமக்கு என்ன இருந்தது, அதுல இருந்து எப்படி விடுதலை வந்ததுன்னு சொல்லும்போது தேவனுடைய நாமம் மகிமைப்படும்.
நல்ல ஆண்டவரே, இதோ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டி அதன் மூலமாய் உம்மை மற்றவர்கள் அறிந்து கொள்வதற்கு தாங்கள் ஒரு சாட்சியாய் வாழக்கூடிய ஒரு தேவ கிருபை உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்து என்னும் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.